அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்பார்ந்த மதரசா அலிம் இஸ்லாம் கற்கை நெறியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களே, எமது இன்றைய ஞாயிற்றுக்கிழமை பாட வகுப்பில் அகீதா பாடத்தில் நாங்கள் வழமையாக பார்த்து வருகின்ற புத்தகம் அல் உசூல் அத்தலாசா என்கின்ற புத்தகத்தை தான் அடிப்படையாக வைத்து நாங்கள் இந்த எங்கள் அகீதா பாடத்தை கற்று வருகிறோம். அதிலே தொடராக நாங்கள் சென்ற வாரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் அல்லாஹ்வை வணங்குவது தொடர்பாக மூன்று அடிப்படைகள், ஒரு மனிதன் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய மூன்று அடிப்படைகள் என்ன, ஒரு அடியான் தன்னுடைய இறைவனை பற்றி அறிவது, மார்க்கத்தை பற்றிய அறிவு, தன்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியை பற்றிய அறிவு என்பதை பற்றி நாங்கள் ஆதாரங்களோடு பார்த்தோம். இன்று இமாம் அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய அடுத்த பகுதி தான் அன்வா உல் இபாதா அல்லதி அமரல்லாஹு பிஹா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கக்கூடிய வணக்கங்கள், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களில் சில வகைகளை இமாம் அவர்கள் உதாரணத்துக்காக வேண்டி எங்களுக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அதில் உதாரணமாக அல் இஸ்லாம், கட்டுப்படுறது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறதுன்றது அது என்னது, ஒரு இபாதா. இப்போ நாங்கள் என்னது அல்லாஹ்வை கட்டுப்பட்டு வாழ்கிறோம். இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னு கேட்டால் இஸ்லாம்டா என்னான்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். முஸ்லீமில் பதிவாகக்கூடிய ஹதீஸ், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய பிரபல்யமான ஹதீஸ், ஹதீஸு ஜிப்ரீல். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனித தோற்றத்தில் வந்தார். எனது வெண்மையான ஆடை அணிந்து கருத்த முடியுடைய ஒரு மனிதர் வந்தார். அல்லாஹ்வின் தூதரிடோடு அமர்ந்தார். நாங்கள் ஹதீஸை படிச்சுக்கிறோம். அந்த ஹதீஸில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்பாங்க, யா முஹம்மத் அஹ்பிர்னி அனில் இஸ்லாம், இஸ்லாம்டா என்னான்னு சொல்லுங்கன்னு கேட்பாங்க. கேட்கக்குள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துடைய அந்த ஐம்பெரும் கடமைகளை சொல்லி இதுதான் இஸ்லாம்னு சொல்லுவாங்க. ஒன்று ஷஹாதத்தன் லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஏகத்துவம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தொழுகையை நிலைநாட்டுறது, அடுத்தது ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சதக்த, நீ உண்மை சொல்லிவிட்டாய்ன்னு சொல்லுவார். அப்போ இஸ்லாம்னு சொன்னால் இந்த இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகள், அதை பற்றி அந்த அந்த கடமைகள் எடுத்து நடக்கிறது தான் இஸ்லாம்.
சரி, அது போல இமாம் அவங்க பதிஞ்சிக்கிறாங்க ஒல் ஈமான். ஈமான்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும். அதே ஹதீஸ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பார், அஹ்பிர்னி அனில் ஈமான், ஈமான்டா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பார். அப்போ நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பதில் சொல்லுவாங்க, அன் து'மின பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வ து'மின பில் கதரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. ஈமான் கொள்ள வேண்டிய அந்த 6 அம்சங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார், சதக்த, நீ உண்மை சொல்லிவிட்டாயின்னுவாங்க. அப்போ ஈமான் சொன்னால் என்ன எங்களுக்கு தெரியும். ஈமான்ன்றது நம்பிக்கை. ஈமான் என்று சொல்கிறது நாங்கள் மறைவானவற்றை நாங்கள் நம்புறது. அதில் முதலாவதாக அல்லாஹ்வை நம்புறது, ரெண்டாவது அல்லாஹ்வுடைய வானவர்களை நம்புறது, அல்லாஹ்வுடைய வேதங்களை நம்புறது, அல்லாஹ்வுடைய தூதர்களை நம்புறது, மறுமை நாளை நம்புறது, விதியை நம்புறது. விதின்னு சொல்கிறது நல்லதோ கெட்டதோ அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்குது. அல்லாஹுனுடைய என்னது அல்லாஹ் நிர்ணயித்தபடி தான் இந்த உலகம் இயங்குகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாங்கள் பிறக்கக்குள்ளே எங்களோட தாயிட வயிற்றுல வச்சு எங்களை என்னது எங்களுக்கு தேவையானவைகள், நாங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிட்டான், பதிஞ்சு வச்சுக்கிறான். அதுதான் எங்களோட வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஏதோ என்ன நடந்தாலும் எல்லாம் அல்லாஹ்வுடைய முடிவின்படித்தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புறது. அதுதான் என்னது கலாக்கதிரை பற்றி நம்பிக்கை. அப்போ ஈமான் என்று சொன்னால் இந்த 6 அம்சங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கொள்கிறது, அந்த 6 அம்சங்களை பற்றி நம்புறது தான் ஈமான். சரி, அடுத்ததாக இமாம் அவர்கள் அடுத்ததாக போடுறாங்க வல் இஹ்சான். இஹ்சான்ண்டா என்ன? இஹ்சான்னு சொல்லி சொல்கிறார். இஹ்சானும் ஒரு இபாதத் தான். இஸ்லாமுண்டா ஒரு இபாதத். என்ன இஸ்லாத்துக்குள்ள 5 அம்சங்கள் வருது. ஈமான்ண்டா ஒரு இபாதத், அல்லாஹ்க்கு வணங்குறது தான் ஈமான். என்ன ஈமான்ண்டா 6 அம்சங்களை பற்றி நம்பி அதை என்னது நம்புறது ஈமான். அது ஒரு இபாதத். அந்த நம்பிக்கை இல்லாட்டி ஒருத்தர் முஸ்லீம் இல்லை. அடுத்ததா இஹ்சானை பற்றி சொல்கிறாரு. இஹ்சானும் என்ன? இஹ்சான் என்று சொல்கிறது என்னன்னு கேட்டால் அதே மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி அல் நாயத்திட்ட கேட்பாங்க, ஃபஅக்பிர்னி அனில் இஹ்சான், இஹ்சானுண்டா என்னான்னு கேட்பாங்க. கேட்கக்கொள்ள நபி அல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு சொன்ன பதில் என்ன? அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக் அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை யார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு பதிலை சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வை பார்க்காட்டியும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்கின்ற நம்பிக்கையில் நீங்கள் என்ன செய்யணும், அல்லாஹ்வை வணங்கணும் என்ற அடிப்படையை நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு? இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பதிலாக சொல்லுவாங்க. அதுதான் இஹ்சான். அப்போ இஹ்சான் சொல்கிறது அல்லாவை நாங்கள் பார்க்கல, ஆனால் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறானே என்ற அந்த எண்ணம் இருக்குதே, அதுதான் இஹ்சான். அது இறை அச்சம் என்றும் சொல்லலாம். அல்லாஹ் எங்களை வந்து அவதானிச்சு கொண்டிருக்கிறான் என்ற அந்த எண்ணத்தில் அல்லாஹ் வணங்குறது. அப்போ அது ஒரு படி மேலே, இறையச்சத்தை விட இன்னொரு படி மேலே, அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறானே இந்த கூட நாங்கள் பாவம் செய்ய மாட்டோம். நாங்கள் செய்கிற வணக்கத்தை இஹ்லாஸாக செய்வோம், யாருக்காகவும் செய்ய மாட்டோம். ஏன் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், நாங்கள் அல்லாஹ் பார்க்கல, ஆனால் அல்லாஹ்க்கு எங்களை மறக்க இயலாதே அப்படின்ற அந்த அந்த எண்ணத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் இஹ்சான் சொல்கிறது. அடுத்ததாக அதோடைய தான் அந்த இபாதத்துகளில் உள்ளது. இப்போ மூன்று இஸ்லாத்தினுடைய மூன்று அடிப்படைகளை வந்து என்னது ஃபஸ்ட்டுக்கு இமாம் அவங்க பதிவு செய்கிறாங்க. மூன்று அடிப்படைகள் என்ன இதுக்கு சொல்கிறது? மராத்திபுத்தீன், தீனுடைய மூன்று கட்டங்கள். ஒன்று இஸ்லாம், ஈமான், இஹ்சான். இதைத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் கேள்வியாக கேட்டார். இது மூணும் ஒரு முஸ்லீமுக்கு கட்டாயம் அது பற்றிய தெளிவும் அது பற்றிய நம்பிக்கையும் அது அமல் செயல்லையும் அதிகணும். ஒன்று இஸ்லாம், ரெண்டாவது ஈமான், அடுத்தது இஹ்சான். சரி, இது வந்து என்னது இமாம் அவர்கள் இபாதத்தை பற்றி சொன்ன இபாதத்தில் அல்லாஹ்வை வணங்குறதுல இது மூணும் அடிப்படை. அடுத்தது அதிலிருந்து வரக்கூடிய இபாதத்துகளில் உள்ளதுதான் அத்துஆ, துஆ கேட்கறது. துஆ கேட்கறது ஒரு இபாதத். அதே மாதிரி என்னது ஹவுஃப், அல்லாஹ்வை பயப்படுறது. ஒரு ரஜா, அல்லாஹ்வின் மீது ஆசை வைக்கிறது. அல்லாஹ் தாலா ஒரு எனக்கு சொர்க்கத்தை தரணும், நன்மையை தரணும்னு ஆசை வைக்கிறது. ஒரு தவக்குல், அல்லாவின் மீதே எல்லாத்தையும் பொறுப்பு சாட்டி அல்லாவின் மீதே நம்பிக்கையில் உறுதியாக எது நடந்தாலும் அல்லாட நாட்டப்படுத்தாங்க, அல்லாக்கிட்டே பொறுப்பு சாட்டுறது. அடுத்து ஒரு ரஹ்பா, ஆசை வைக்கிறது. ஒரு ரஹ்பா, பயப்படுறது. என்னதை பயப்படுறது? அல்லாட தண்டனையை பயப்படுறது. ஒல் ஹுஷூ, என்னது ஹுஷூ என்று சொல்றது என்ன? ஒரு பணிவு, அல்லா இடத்துல பணிஞ்சி இந்த இறைஞ்சி பணிஞ்சி துவா கேட்கறது. அல்லாவுக்காக பணிஞ்சி பணிஞ்சி நடக்கிறது. என்னது தன்னுடைய எல்லா விஷயத்தையும் அல்லாவுக்காக என்று சொல்லி வணக்க தொழுகையில் எல்லாத்துலேயும் ஹுஷூ ஆக மிக அமைதியாக பணிவாக அல்லாட்ட அல்லாவை வணங்குறதுல இருக்கிறது. வல் ஹஷ்யா, பயப்படுறது. அடுத்தது ஒல் இனாபா, பச்சாதாபப்படுறது, கை சேதப்படுறது, மனம் வருந்தி அல்லாஹ் கிட்ட கேட்கறது. ஒல் இஸ்திஆனா, உதவி தேடுறது.
வல் இஸ்திஆதா பாதுகாவல் தேடுறது, வல் இஸ்திகாசா அல்லாஹ் கிட்ட அபயம் தேடுறது. ஏதோ ஒரு பிரச்சனையை சிக்கலில் ஒரு துன்பத்தில் மாட்டின உடனே நாங்கள் அந்த அந்த நேரத்தில் நாங்கள் அல்லாஹ் கிட்ட உதவி தேடுவோம். அதுக்கு சொல்கிற இஸ்திகாசா அபயம் தேடுறது, அந்த கஷ்டத்துலேருந்து நீக்கிறதுக்காக வேண்டி. அதே மாதிரி வத்தபஹ் அறுத்து பலியிடுறது, குர்பான் கொடுக்கறது, அறுத்து பலியிடுறது அல்லாஹுக்காக செய்ய வேண்டும், அதுவும் இபாதத் தான். வன்னதர் நேர்ச்சை வைக்கிறது, நேர்ச்சைகளாக இருந்தாலும் அது அல்லாஹுக்காக செய்யப்பட வேண்டும். வகைரு தாலிக மின் அன்வாஇல் இபாதத்தி அல்லதி அமரல்லாஹு பிஹா குல்லுஹா லில்லாஹி தஆலா. இது இல்லாத இன்னும் நிறைய இபாதத்துகள் வணக்கங்கள் எங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு ஒரு சில வணக்கங்களை உள்ளத்தோட சம்பந்தப்பட்ட சில வணக்கங்களை பற்றி தான் இமாம் அவர்கள் இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு சொல்கிறாரு. இது இல்லாத இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நோன்பு, ஜக்காத்து, ஹஜ் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே இஸ்லாம்ன்ற அந்த இதுக்குள்ளே வந்துட்டு, ஈமான்றதுக்குள்ளே ஈமான் சம்பந்தமாக வந்துட்டு, எஹ்சான்றதுக்குள்ளே இறையச்சம் உள்ளம் சார்ந்த விஷயங்கள் தான் வந்திருக்குது. அந்த உள்ளம் சார்ந்த விஷயங்களில் தான் அந்த அல்லாவை நீங்கள் பார்க்காட்டி அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான்ன்ற அந்த அம்சத்துக்குள்ளே தான் இந்த துவா, பயம், இந்த அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை கேட்குறது, அல்லாவை பயப்படுறது, அல்லாஹ் கிட்ட ஆதரவு வைக்கிறது, அல்லாஹ் கிட்ட பொறுப்பு சாட்டுறது, அல்லாஹ் நன்மையை தருவாண்டு ஆசை வைக்கிறது, அல்லாஹ் தண்டிப்பானோண்டு பயப்படுறது, இவைகளெல்லாம் அந்த உள்ளம் சார்ந்த விஷயங்களில் வரக்கூடிய இபாதத் என்பதை எனது இமாம் அவர்கள் பட்டியலிட்டு எங்களுக்கு சொல்லி தருகிறார்கள், ஞாபகப்படுத்துகிறார்கள். சரி, அடுத்ததாக அடுத்த அம்சமாக இப்போ இமாம் அவங்க அவர் சொன்ன இந்த ஒவ்வொரு இபாதத்துக்கும் என்ன செய்வார், ஆதாரங்களை சொல்லுவார். சும்மா சொல்லிட்டு போகாமல் ஒவ்வொரு இபாதத்துக்கும் அதற்கான ஆதாரங்களை இமாம் அவர்கள் இந்த இடத்துல என்ன செய்வார், எங்களுக்கு பதிய வைப்பார். ஒவ்வொரு அம்சத்துக்குமான ஆதாரங்கள் அது மிக முக்கியமானது. எந்த அம்சத்தை எடுத்துக்கொண்டாலும் ஆதாரம்ன்றது மிக முக்கியமானது. அது கட்டாயம் நாங்கள் எதையும் எந்த விஷயத்திலையும் ஒரு எதுக்கும் ஆதாரம் இருக்குதா இல்லையான்னு நாங்கள் தெரிஞ்சு கொள்வது ஒரு கட்டாய கடமை. சரி, அடுத்ததாக அடுத்த அம்சம் என்னன்னு சொன்னால், இமாம் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய அடுத்த அம்சம் குல்லு அன்வாயில் இபாதா மிம்மா துக்கிர வகைருஹு லில்லாஹி வஹ்தஹு லா ஷரீக லஹ். எல்லாம் இபாதத்துகளும் இப்போ ஏற்கனவே மேலே நாங்கள் சொன்ன இமாம் அவங்க பதிவு செய்யாத எல்லா அல்லாவுக்காக செய்யப்படக்கூடிய அனைத்துமே அல்லாவுக்கு இணை வைக்காமல் வணங்கணும். நீங்கள் அறுத்து பலியிடுறதா இருந்தாலும் அல்லாவுக்காக மட்டும்தான் உங்களோட குர்பானிகள் இருக்கணும். நீங்கள் நேர்ச்சை வைக்கிறண்டா அல்லாவுக்காக அது மட்டும்தான் நேர்ச்சை வைக்கணும். நீங்கள் துவா கேட்குறண்டா அல்லா கிட்ட மட்டும்தான் கேட்கணும். நீங்கள் ஒரு அபயம் அல்லாஹ் ஒரு பாதுகாவல் தேடுறீங்கண்டா அல்லா கிட்ட மட்டும்தான் தேடணும். இதிலெல்லாம் ஷிர்க் நுழைஞ்சிடக்கூடாது என்பதில் ஒரு முஸ்லீம் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இமாம் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுறாங்க. அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டால் ஒரு ஆதாரத்தை போடுறார். சூரத்துல் ஜின்னுடைய 18வது வசனம், வஅன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. பள்ளிகள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, எனது அதில் வந்து என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுடன் வேறு யாரையும் அழைக்காதீர்கள். அப்போ பள்ளியில் நீங்கள் துவா கேட்குறீங்க, அது அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் கேட்கணும். பள்ளியில் ஒரு தர்காவை கட்டி வச்சு ஒரு கபரை கட்டி வச்சு அதுக்கிட்ட போயிட்டு துவா கேட்குறது அதெல்லாம் ஷிர்கான காரியங்கள். நீங்கள் பள்ளி வாயில்கள் அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ் கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். அல்லாஹ் விட்டுட்டு வேறு யார்கிட்டையும் நீங்கள் துவா தேடுறதுக்கோ பாதுகாப்பு தேடவோ அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட வணக்கங்களை செய்கிறதோ கூடாது என்பதற்கான ஆதாரத்தை இமாம் அவர்கள் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறாங்க. அடுத்ததாக யார் அல்லாஹ் அல்லாதவர்களிடம் ஃபமன் சரஃப மின்ஹா ஷைஅன் லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களிடம் தங்களுடைய இபாதத்தை அவர்கள் திருப்பிவிட்டால், அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை அல்லாஹ் அல்லாத மகான்கள், அவுலியாக்கள், ஜின்கள், ஷைத்தான்களுக்கு வந்து தன்னுடைய இபாதத்தை திருப்பிவிட்டால் ஃபஹுவ முஷ்ரிகுன் காஃபிருன், அவன் வந்து இணை வைப்பவன், அல்லாவை நிராகரித்த காஃபிராக அந்த இடத்துல அவன் மாறிடுவான். அப்போ நாங்கள் மிச்சம் கவனம் வைக்கணும், இபாதத் விஷயத்தில் யாரையுமே கூட்டு சேர்க்கக்கூடாது. நாங்கள் துவா கேட்குறோமா, அந்த துவா அல்லாவிடம் மாத்திரம்தான், அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அல்லாட்ட கேட்குற துவாவை இந்த அவுலியாக்களோட பொருட்டாலேயோ நபியுடைய பொருட்டாலேயோ மகான்களுடைய பொருட்டாலேயோ அப்படின்ட்டு கூட துவா கேட்கக்கூடாது. துவா வந்து நேரடியாக நீங்கள் அல்லாட்ட கேட்கணும். யா அல்லாஹ், அல்லாவுடைய திருநாமங்களை சொல்லி அல்லாவுடைய அஸ்மா ஹுஸ்னாக்களை சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அவுலியாக்கள்கிட்ட யா அவுலியாவே, இந்த மகா அப்துல் காதர் ஜெயிலானியே, ஷாகுல் ஹமீது நாகூர் ஆண்டவரே, அப்படி இப்படின்டெல்லாம் சொல்லி இன்றைக்கு சில முஸ்லீம்கள் அறியாமையில் கேட்குறாங்க. அப்படி அல்லாஹ் கிட்ட கேட்க வேண்டியதை, எனக்கு புள்ள பாக்கியம் இல்லை, எங்களுக்கு கஷ்டமாய்க்குது, எனக்கு இந்த பிரச்சனையை நீர்க்கணும்னு தர்காக்களில் போயிட்டு துவா கேட்குற பேர் தாங்கி முஸ்லீம்கள் ஈக்கிறாங்க. இது வந்து அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரிய ஒரு செயல். இது வந்து அவங்கள நரகத்துக்கு கொண்டு போயிட்டு சேர்க்கும்ன்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. எனவே தான் இந்த அகீதால நாங்கள் முக்கியமாக படிக்க வேண்டிய பகுதி, வணக்கங்கள் அல்லாஹ்வுக்காக மாத்திரம்தான், வேறு யாரையும் அந்த இபாதத்துகளில் கூட்டு சேர்க்கவே இயலாது. குறிப்பாக உள்ளம் சார்ந்த அந்த இபாதத்துகளில், ஈமான் சார்ந்த அந்த இபாதத்துகளில் எந்த கட்டத்திலையும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை இன்னொருத்தருக்கு செய்தால் அவர் காஃபிர்.
அவர் இணை வைப்பவர், அவர் இறை நிராகரிப்பாளராக மாறிடுவார். அவ்வளோ டேஞ்சரான ஒரு பகுதி இது. இதை சொல்லத்தான் நபிமார்கள் அல்லாஹ் தாலா தெரிவு செஞ்சான். நபிமார்கள் இதை சொல்லத்தான் மக்கால வந்தாங்க. இதை சொன்னதுனால தான் மக்காலேருந்து விரட்டினாங்க. அல்லாஹ் தான் வானத்தை படைச்சான், பூமியை படைச்சான், அல்லாஹ் தான் உணவளிக்கிறான்னு சொன்னோன்னே அவங்களும் ஓண்டு ஒத்துக்கொண்டாங்க. இதை சொன்னாங்க, பள்ளி கஅபால வந்து சிலைகளை வணங்காதீங்க, அல்லாஹ் மட்டும் வணங்குங்கன்னு சொன்னோன்னே தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நோவித்தார்கள், துன்புறுத்தினார்கள்னு நாங்கள் சீரா பாடத்தில் பார்த்துக்கிறோம். நபிகளாருடைய அந்த சீரா பாடத்தில் நாங்கள் பார்த்தோம், நபிகளாருக்கு அந்த நபித்தோழர்களுக்கு மக்கால கொடுக்குற கஷ்டங்கள். என்னத்துக்காக அந்த கஷ்டத்தை கொடுத்தாங்கன்னா இந்த அகீதாவை சொன்னதுனால. இந்த அகீதாவை நீங்கள் எங்கே சொன்னாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் துன்பங்கள் வரத்தான் செய்யும். ஏண்டா இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்னது உங்கள் மீது பிரச்சனையை படுத்துவாங்க. ஆனால் அல்லாஹ்வுக்காக எந்த கட்டத்திலையும் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய வணக்கத்தை வேறு யாருக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அல்லாட்ட கேட்க வேண்டிய துவாவை அல்லாட்ட மட்டும்தான் கேட்கணும். அல்லாவுக்காக அறுத்து பலியிடுறீங்கன்றா பிராணிகளை அல்லாட பேரில் தான் அறுத்து, பிஸ்மில்லா அல்லாவுக்காக நான் இதை அறுத்து பலியிடுறேன். நேர்ச்சை வைக்கிறீங்களா, அல்லாஹ் கிட்ட தான் நேர்ச்சை வைக்கணும். அந்த மகான்கிட்ட, இந்த அவுலியா கிட்ட, அந்த கபரில், அந்த கோவிலில், இந்த பன்சலையில், இந்த தேவாலயில் அப்படின்னு சொல்லி உங்களோட நேர்ச்சைகள் வேறு வேறு பொருட்களுக்கோ வேறு வேறு கடவுள்களுக்கோ வேறு வேறு யாருக்கோ இருக்கக்கூடாது என்பதில் நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும். சரிதானே? அது மிக முக்கியம். சரி, அதை தொடர்ந்து அதுக்கு என்ன ஆதாரம்டா, ஒமை யதுஉ அல்லாஹி இலாஹன் ஆகர், யார் அல்லாஹ்வோட வேற கடவுள்களை அழைக்கிறானோ, லா புர்ஹான லஹு பிஹி, அதற்கு அவனுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அல்லாஹ்வை தவிர வேற ஒரு இறைவன் இருக்கிறன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? எந்த அத்தாட்சியும் இல்லை. சிலையை ஒன்றை வச்சு வணங்குறதால அது கடவுளாகிறாது. வேற வேற என்னது ஒன்று அற்புதம் நடக்குது அது நடக்குதுன்றதுக்காக உண்மையான இறைவனாக ஆகிறாது. இன்னமா ஹிசாபுஹு இந்த ரப்பே, அதனுக்குரிய அந்த முடிவுகள் கணக்குகள் அல்லா இடத்துல தான் நிற்குது. இன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன், என்னது இறை மறுப்பாளர்கள் ஒரு நாளும் வெற்றி அடைய மாட்டார்கள், காஃபிர்கள் ஒரு நாள் வெற்றி பெற மாட்டார்கள். எனவே நீங்கள் வேறு வேறு கடவுள்கள்கிட்ட அல்லாஹ் விட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அதில் எந்த ஆதாரமும் இல்லை, உங்களுக்கு அதில் எந்த ஒரு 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 அறிவுபூர்வமான எந்த ஒன்றுமே உங்களுக்கு இல்லை. எனவே நீங்கள் அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் கையேந்தணும் என்றத அல்லாஹ் தாலா சூரத்துல் முஃமினூன்ல 117வது வசனத்தில் மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லித்தாரான். எனவே நாங்கள் எங்களோட வணக்கங்களை அல்லாஹ்வுக்காக மாத்திரம் நாங்கள் அமைத்து கொள்ளணும், அதில் வேறு யாரையுமே கூட்டு சேர்க்க கூடாது என்பதைத்தான் இந்த வசனங்கள் எங்களுக்கு மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லுது.
அடுத்த அம்சம் இன்ஷா அல்லாஹ், அடுத்த பகுதி நாங்கள் பார்க்க போகிற பகுதி தான். முதலாவது துஆ. துஆ கேட்கறது. எங்களுக்கு தெரியும், துஆ கேட்கறது என்று சொல்கிறது அது அல்லாஹ்க்கு இபாதத்துகளில் மிக முக்கியமான ஒரு இபாதத், தலையாய ஒரு இபாதத். அத்துஆ ஹுவல் இபாதா அப்படின்னு நபி அல் நாயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. துஆ கேட்பது அதுதான் வணக்கம். இன்னொரு ஹதீஸில் வருது, அது பலகீனமான ஹதீஸ் தான், இமாம் அவர்கள் அதை பதிவு செஞ்சுக்கிறாங்க. அத்துஆ முஹுல் இபாதா, பிரார்த்தனை தான் இபாதத்தின் மூளை. எப்படி ஒரு மனிதனுடைய உடம்புல மூளை எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி இபாதத்துகளில் மூளை வந்து துவா தான். துவா இல்லாமல் இபாதத் இல்லை. அப்போ துவா கேட்கறது, அல்லாஹ் கிட்ட கையேந்துறதுன்றது மிக முக்கியமான ஒரு இபாதத். எனவே அதை பற்றி அதற்கான ஆதாரம் என்ன அல்லாஹ் சொல்கிறான். வக்கால ரப்புக்கும், உங்களுடைய இறைவன் சொல்கிறான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நீங்கள் என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு விடையளிக்கிறேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயதுஹுலூன ஜஹன்னம தாஹிரீன். யார் எனது அல்லாவை என்னை வணங்குவதை விட்டும் யார் வந்து பெருமை அடிக்கிறார்களோ, பெருமை அடித்து போகிறார்களோ அவர்கள் இழிவானவர்களாக ஜஹன்னம் நரகத்திலே நுழைவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் காஃபிர்ல 60வது வசனத்தை சொல்கிறான். எனவே இதோடு இன்றைக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முடிக்கிறோம், எங்களை வகுப்பை முடிச்சு கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மேலதிகமான அடுத்த தகவல்களோடு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எமது அடுத்த அகீதா வகுப்பில் தொடரும் வரைக்கும் எனது விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.